புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் வேறு யாரும் இல்லைங்க, ஒரு சமூக ஆர்வலர், மிக ஆகச்சிறந்த ஒரு சமூக சேவையில் ஒரு அக்கறை கொண்டு மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி பண்ணக்கூடிய அளவில் இன்னைக்கு ஒரு அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலமாக ம பல்வேறு மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு அவசரம் அப்படின்னு தேவைன்னா, ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா ரத்தங்கிறது குருதிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த விஷயத்துல யாராவது எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த நேரத்துல ஆபத்துன்னு கேட்டா அவர்கள் ஓடோடி போய் அவருக்கு தேவையான ரத்தத்தை கொடுத்து, இல்லை அவர்கிட்ட இல்லைன்னா மற்றவங்க கிட்ட இருந்து பெற்று அந்த ஆஃபீஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கக்கூடிய வகையில இன்னைக்கு சமூக சேவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஆணழகன் போட்டியில மிஸ்டர் சென்னை பல்வேறு பட்டங்களை பெற்றிருக்கிறாரு, இன்டர்நேஷ்னல் லெவலில் விருதுகள் பெற்றிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், சிறந்த சமூக ஆர்வலர் சுரேஷ் அவர்கள் இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சுரேஷ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. புதுவரவு புதுவரவு டிவிக்கு தொலைக்காட்சிக்கு பேட்டிக்கான வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கிறோம்.
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கும். குட் ஃப்ரெண்ட் ஜிம் டீம் சார்பாக எங்கள் புதுவரவு அண்ணன் ரமேஷ் அண்ணனுக்கு வாழ்த்து சாலை அணிவிக்கிறேன். நான் உங்களை பார்த்தது ரொம்ப நன்றிண்ணா.
Thank you, thank you.
நன்றிண்ணா.
உங்களை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய பணிகள் மக்களுக்காக உங்களுடைய அர்ப்பணிப்பு நாங்கள் அளப்பரிய விஷயமா நாங்கள் பார்த்து தான் உங்களுக்கு இந்த நேர்காணல் நாங்கள் எடுக்கிறதுக்காக நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, சரிங்கண்ணா.
நீங்கள் எப்படி இந்த சேவை செய்வதற்கு முன் வந்தீங்க? அதற்கு முன்பாக இந்த பாடி பில்டர் ஆணழகனெல்லாம் சொல்கிறீங்களா, இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஆமாண்ணா.
உங்களை பற்றி முதல்ல அறிமுகம் கொடுங்க.
அண்ணா வணக்கம். புதுவரவு டிவிக்கு வணக்கம். எங்கள் நிறுவனர் அண்ணன் தலைவர், எனக்கு அண்ணன் இருபது வருஷமாக பழக்கம். தொலைக்காட்சி மூலியமாக புதுவரவு பேப்பர் நியூஸ் எல்லாம் அண்ணன் ரொம்ப எனக்கு பழக்கம். என் பேர் என் பேர் சுரேஷ். நான் குட் ஃப்ரெண்ட் ஜிம் டீமில் இருந்து இருக்கேன். எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக நான் பாடி பில்டிங் பண்ணிட்டுருக்கேன். Mister Chennai, mister Vellore, mister Tamil Nadu, junior mister India, mister South India எல்லாம் பட்டம் வாங்கியிருக்கேன். நான் ஜட்ஜ் அஃபிஷியலில் உட்காடுறேன். ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் செக்ரட்டரியாக இருக்கேன். ஐஎஃப்எஃப் டீம் தான் தனியாக எங்கள் டீம் ஒன்று இருக்குது, குமரவேலுன்ட்டு செக்ரட்டரி. அதில் ஒரு நான் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். பாடி பில்டிங் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் எனக்கு ஒரு அண்ணனை பார்த்துட்டு நான் வந்தேன்.
ஓஹோ ஆ
சுந்தர்ராஜ் பாடி பில்டர், அவர் நம்மளுக்கு ரொம்ப, அவர் மிஸ்டர் இந்தியா, அவர் தான் எங்கள் குருநாதர் வந்து mister Asia international body builder Asia அண்ணன் ஐசிஎஃப் கோச், அவர் தான் எனக்கு குருநாதர்.
ஓஹோ ஆ ஓ
அவர் கிட்ட இப்போ இல்லை, ஆனால் இருந்தாலும் எங்கள் அண்ணன் அவருக்கு எனக்கு அவரை தான் என்னை வளர்த்து விட்டு ஒரு பாடி பில்டர் அண்ணன் ஆக்குனது என்ன.
ஓ ரோல் மாடல்லாம் அவர் தானா?
ஆமாம், அவர் தான் சென்னை, அவர் நாகேஷ் பிரசாத் அண்ணன்ட்டு.
ஓ ஓ
அது வந்து நான் வந்து தொண்ணூற்றி நைன்டி எயிட்டில் வந்து பாடி பில்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்டில் பாடி பில்டிங் காம்படிஷன் செய்ய ஆரம்பித்தேன். டூ தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் காம்படிஷன் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் அந்த சர்வீஸ் பண்ணேன். அப்படியே பண்ணிகிட்டே வரும்போது தான் எங்களுக்கு இந்த சோசியல் சோசியல் ஆக்டிவிட்டின்றது நாங்கள் எங்கள் அது அப்படியே அந்த குட் ஜிம்முன்றதை அப்படியே நாங்கள் ட்ரஸ்டியாக
இல்லை, குறிப்பாக இந்த ஜிம்முன்னு பார்க்கும்போது இந்த ஆணழகன் போட்டி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் நம்ம பார்க்குறோம், இன்றைக்கி வெளியில் தொலைக்காட்சி செய்திகளில் பார்க்குறோம், பேப்பர்களில் படிக்கிறோம்.
சொல்லு. ஆமாண்ணா சொல்லுங்க.
என்ன முக்கியமான வருந்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னா, பாடி பில்டர் பயங்கர பாடி ஃபிட்னஸாக வச்சுருக்காங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
அந்த ஊ
அவர் அவர்கிட்ட ஒரு பத்து பேர் சண்டைக்கு போனாலும் ஒரு வேளை அடிச்சிருவார், அந்த அளவுக்கு பலமாக இருக்கக்கூடிய ஒரு பாடி பில்டர் ஒரு ஆணழகன் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு, திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு செய்தியை வருத்தமாக செய்தியை பார்க்குறோம்.
அப்போ நானு சொல்லுங்க.
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு நீங்கள் ஒரு ஃபிட்னஸாக இருக்கிறீங்க, உங்களை போன்ற ஜிம்மில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ஃபிட்னஸாக இருக்க ஒரு கோச்சராக இருக்கிறீங்க.
சரிங்க
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சூழல் வருது இல்லை, நீ உங்கள் கருத்தா ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரிங்க. என் கருத்து என்னன்னா, பாடி பில்டிங் செய்கிறவங்க வந்து நல்ல டைட்டிஷன் பண்ணி பண்ணணும். ஏன்னா என்னை பொறுத்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாடி பில்டிங் பண்ணும்போது நானும் நியூட்ரிஷன் ஃபுட்டெல்லாம் எடுத்திருக்கேன். ஏன்னா அது வந்து எல்லாருமே நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து இல்லாத பாடி பில்டிங் பண்ண முடியாது, காம்படிஷன் பண்ண முடியாது.
ம்
ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பண்ணால் கூட இன்றைக்கி சப்ளிமெண்ட் பண்ண, ஏன்னா இது ஓப்பனாக நான் சொல்கிறேன், நம்ம இருக்கிற வாலிபர் எல்லாருமே நல்லா பண்ணணும்.
ம்
ஒர்க்கு டைட்டிங் இருந்து மெயின்டைன் பண்ணாவே பண்ணுவோம். ஆனால் சப்ளிமெண்ட் இல்லாத பண்ண முடியாது. அது மாரடைப்புனா எக்ஸ்ட்ரா வந்து நியூட்ரிஷன் அவங்க டைட்டிஷன் வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. டைட்டிங்கு செம்ம டை அது அது அதுதான் காரணம் நான் சொல்ல.
ம் இல்லை, அதுதான் காரணமா? இல்லை, நீங்கள் சொல்றதன் மூலியமா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கருத்தை நீங்கள் முன் வைக்கிறீங்க, அதன் மூலியமா பல பேர் பயனடைவாங்க.
இல்லை நான் இல்லை நான் அதனால் நான் எல்லாத்தையுமே இந்த இஷ்யூ நம்ம அந்த இதில் நம்ம ஏன்னா ஜிம்மு விஷயமா அப்படி பேச முடியாது.
அந்த கருத்தை தான் உங்ககிட்ட கேட்குறோம்.
ஏன்னா டோட்டலாக ஜிம் மாஸ்டர் அது கொலாப்ஸ் ஆகும்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
ஏன்னா பாடி பில்டிங் பண்ணுறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி தான் பண்ணுறாங்க.
ம்
இன்றைக்கி ஒரு டிஸ்ட்ரிக்ட் முன்னெல்லாம் வந்து டூ தௌசண்ட்லாம் ஒன் டூ தேர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே ஓகே.
இன்றைக்கி அசோசியேஷனு நாலு அசோசியேஷன் ஆயிடுச்சு.
ம்
அது எல்லாமே ஒன்றா சேருவோன்ட்டு சொல்லியிருந்தாங்க டூ தௌசண்ட் சிக்ஸில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அசோசியேஷன் பிரிஞ்சுட்டு அது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாடி பில்டிங் கஷ்டப்பட்டு பண்ணுற விஷயம். எந்த கேம்னா பண்ணிடலாம், பாடி பில்டிங் பண்ண முடியாது. வாட்டர் கட் பண்ணணும், டைட்டிங் பண்ணணும், மெயின் சப்பாத்தி வாட்டரே கிட்ட காம்படிஷனில் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்லாம் வாட்டர் கட் பண்ணணும்.
ஓ ம்
ரொம்ப கஷ்டமான நம்ம கேம் இது.
இல்லை, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ரோல் மாடலாக இப்படி ஒருத்தர் சொன்னீங்க.
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா.
இந்த மாதிரி வருவதற்கு பாடி பில்டர் ஆகணும், ஒரு ஆணழகன் போட்டியில் கலந்துக்கணும், வெற்றி பெறணும், விருதுகள் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களை எங்கே ஒரு பொறி தட்டுந்து, எங்கே ஆசை வந்தது, இதற்கு யார் இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க?
என் அதான் நான் எங்கள் குருநாதர் சொன்னேன், S Nagesh Prasad mister Asia, அவர் அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கினேன்.
ஆ ஆ
எனக்கு வந்து நான் இங்கேருந்து அரக்கோணத்துலேருந்து காலையில் கிளம்பணும். அப்போ அஞ்சே கால் ஃபாஸ்ட் லோக்கல், அதில் போயிட்டு நாங்கள் ஏழு மணிக்கெலாம் அங்கே போனோம்.
ஓகே. எங்கே போவீங்க?
நாங்கள் பெரம்பூர் வீனஸ் மார்க்கெட் தான் அவர் ஜிம்மு, பெரம்பூர் தான் ஜிம்மு அது.
சென்னை பெரம்பூருக்கு போகிறீங்க. ஆ
அங்கே நான் பண்ணும்போது இன்னொருத்தரும் எங்கள் மாஸ்டர் இருக்கார், வெற்றி மாஸ்டர்னு இருக்கார், அம்பத்தூரில் இருக்கார்.
ஓகே.
அவரும் எங்கள் குருநாதர் தான். அவரும் நான் பண்ணேன். ஆனால் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் வந்து எங்கள் நாகேஷ் மாஸ்டர் தான். அவர்கிட்ட போயிட்டு அந்த ஒரு மணி நேரம் தான். இப்போலாம் வந்து ஃபிஃப்டி அதான் ஐம்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் தான் கிளாஸே பண்ணணும்.
ம்
இப்போ ரெண்டு ஹவர் மூணு ஹவர் போனால் அந்த ஹெல்த்து சாப்பிட்ற ஃபுட்டு சரியில்லாத இருக்கும். அதனால தான் அந்த ஹார்ட் அட்டாக் இன்ஃபெக்ஷன் ஆகாது, வேறு மாதிரி தான் ஆகுமே தவிர இந்த மெடிசன் இதில் வந்து சைடு எஃபெக்ட்லாம் இருக்குல்ல.
ஓ ஹோ ஹோ.
ஆனால் அப்படி பார்த்தோன்னா சில பேர் ஆண்மை குறைவு அதெல்லாம் சொல்கிறாங்க.
ஓ
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுண்ணா.
ஓ ஓ ஓ
எல்லாருக்குமே நல்லா பேபி இருக்குது, நல்லா இருக்காங்க, சூப்பராக. நான் டூ தௌசண்டில் பண்ணும்போது ஒரு சதீஷ் அண்ணன் திருமலை ஜிம் அவர் இருக்கார், அவர்கிட்ட தான் நான் பண்ணேன்.
ஓகே. ஆ
அவர்கிட்ட பண்ணி இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக அவர் ஜிம் ஓடிட்டுருக்கு.
ஓ
அவரும் எனக்கு குருநாதர் தான். ஏன்னா யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே ஓகே.
ஆண்கள் போட்டி சேருது ரொம்ப கடினமான விஷயம் தான்.
ஓ வர முடியாது.
அவ்வளோ சீக்கிரத்தில் முன்னேறி வர முடியாது. எல்லாரும் பாடி பில்டருக்கும் சொல்கிறேன், நல்லா செய்யுங்க, ஹெல்த்தை நல்லா பத்திரமா பார்த்துங்க.
ஆ
ஊக்கம் மாத்திரையே கொஞ்சம் கரெக்டாக அது டைட்டிஷன் கரெக்டாக பார்த்து பண்ணுங்க. நல்ல ஃபுட்டு சப்ளிமெண்ட்டெல்லாம் பார்த்துங்க. உங்கள் உடம்பை பார்த்துங்க, மெயின் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், உங்கள் அம்மா அப்பாவை பாருங்கள், உங்கள் ஒய்ஃபை பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை பார்த்துட்டு நல்லா ஜிம்மில் ஹெல்த்தியாக செய்யுங்க, நல்லா ஃபுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
சிறப்பான கருத்து சொன்னீங்க.
ஆமாண்ணா,
இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் வந்து நிறைய பேர் ஜிம் செய்வாங்க, இந்த மாதிரி போட்டிகளை கலந்துப்பாங்க, ஆணழகன் போட்டிகளை கலந்துப்பாங்க.
ஆமாண்ணா.
சரியான நேரத்தில் உங்களோட கருத்தை, உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துருக்கீங்க.
ஏன்னா எல்லாருமே நல்லா ஆனாலும் போட்டிக்கு ஆசைப்பட்டு தான் வராங்க. அப்போல்லாம் அதான் சொன்னேன் நான், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு பண்ணுறது சாதாரண விஷயம்.
ம்
இன்றைக்கி மிஸ்டர் இந்தியா, மிஸ்டர் ஏசியா, நம்ம தமிழ்நாட்டில் பாடி பில்டர் செம்ம பாடி பில்டர் இருக்காங்கண்ணா.
ம் ம் ம்
அரசன் செக்ரட்டரி இருக்காங்க, பாஸ்கர் அண்ணன் இப்போ வேர்ல்டு பண்ணவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க.
ம்
எங்கள் ராஜேந்திர மணியா பாடி பில்டர் எனக்கு அண்ணன் தான் அவர், மிஸ்டர் வேர்ல்டு.
ஓஹோ ஓ ஓ ஆ
அவங்க பெரிய பெரிய ஆளெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் நான் வந்து தனியாக பண்ணி எங்கள் குருநாதர் தான் இது வந்து எனக்கு என் பெருமை வந்து எங்கள் குருநாதர் தான் சேரும்.
இது வரைக்கும் எந்தெந்த போட்டிகளில் ஸ்டேட் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் கலந்துருப்பீங்க நிறைய.
ஆமாண்ணா,
இது வரைக்கும் நீங்கள் பெற்ற விருதுகள், முதல்ல எந்த நீங்கள் இந்த ஜிம்மு கலந்து பயிற்சி பெற்ற பிறகு முதல் முதல்ல நீங்கள் ஒரு போட்டியில் கலந்துருப்பீங்க, ஒரு விருது பெற்றிருப்பீங்க, அது நினைவுக்கு இருக்கா?
ஆமாண்ணா, ஆமாங்க இருக்குண்ணா.
சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தில் பண்ணேன்.
ஆ ஆ
அது வந்து ஒரு டிஸ்ட்ரிக். அது அது ஸ்டார்டிங்கை வந்து starting tenth place, ninth, eighth, sixth அப்படி தான் போவோம், பிளேஸ்மெண்ட் போவோம்.
ம் ம் ஓ
நான் ஸ்டார்டிங்கே ஃபோர்த் பிளேஸ் பண்ணேன். எங்கள் டீமு நம்ம அரக்கோணத்தில், நம்ம அரக்கோணம் தானே மெயின் பாடி பில்டிங்கில் ரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நம்ம பாடி பில்டிங் தான் நல்லா.
ம் ம்
நம்ம அரக்கோணம் டீம் தான் போனால் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு நம்ம பாடி பில்டர்ஸ் நம்ம பசங்க தான் அடிப்பாங்க.
ஓஹோ ஆ
அவ்வளோ டீம் இருந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சி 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 ஜிம் அதிகமாகிடுச்சு. எங்கள் அரக்கோணத்தில் இன்றைக்கி பதிமூணு ஜிம் ஆயிருக்கு. நான் ஜிம் வச்சுட்டு தான் இன்றைக்கோ வேறு லெவலில் டாப்பில் வந்திருக்கலாம்.
ஓஹோ ஆ ஆ
சரி, நம்ம சோசியல் சர்வீஸில் வந்துட்டோம். இதிலே பண்ணினா நான் ட்ரஸ்டி ஒன்று பார்த்துட்ருக்கோம், அது ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓஹோ
வாலாஜாபாத்தில் நம்ம ஒரு ட்ரஸ்டி இருக்காங்க, நம்ம அக்கா அவங்க இருக்காங்க, ஒரு கரெக்டாக அவங்க பேர் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க இருக்காங்க.
ஆ ரைட் ரைட்.
நம்ம டீம் வச்சு பண்ணுறோம், பெரிய லெவலில் பண்ணலான்னு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம தான் டாப்பில் போவோம். நான் மூணு காம்படிஷன் நடத்திருக்கேன் பாடி பில்டிங்கு.
ம் ம்
என் டிஸ்ட்ரிக்ட் நடத்தினேன், ஸ்டேட் நடத்தினேன், மிஸ்டர் தமிழ்நாடு. இப்போது போன வருஷம் நான் நடத்தினேண்ணே.
இப்போ நீங்கள் நிகழ்ச்சி நீங்களே நடத்திருக்கீங்க. எல்லா பாடி பில்டர்ஸ்லையும் நீங்கள் அவர்களுக்கு கௌரவிக்கிற வகையில் ஒரு அரங்கத்துக்கு வர வச்சு பெரிய நிகழ்ச்சி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணி சூப்பராக பண்ண. ஆமாண்ணே, மூணு காம்படிஷன் நடத்திருக்கேன். மிஸ்டர் ஐபிஎஸ் வச்சு சிவகுமார் ஐபிஎஸ் சார் வர வச்சு அது ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன்.
ஓ ஓ சிறப்பு. ஓ
பொலிட்டிக்கல் வச்சு எல்லாரும் பண்ணேன்.
ம்
இந்த பாடி பில்டிங் நடத்துறதுக்கு காரணமே நம்ம அட்வொகேட் டீம் தான்.
ஓஹோ
நாலு அட்வொகேட் இருக்காங்க.
ஒன்று எங்கள் அண்ணன் குட்டிபாலு, அவர் வந்து என் கூட வந்து ஃபுல்லாக பண்ணார்.
சொல்லு. ஆ சப்போர்ட் பண்ண.
எங்கள் ஃபேமிலி சப்போர்ட்டில் எல்லாமே அவர் பண்ணார்.
ஓகே.
செகண்டு வினோத் அண்ணன் குறிச்சி பார்த்தோம், அவர் வினோத் அவர் அண்ணன் அவர் வந்து அவங்க ரெண்டு பேர் தலைமை அது அது மாதிரி இருந்து நல்லா பண்ணோம்.
ஆ ஆ
தேர்டு எங்கள் ஏஎல் நாகராஜன், அவர் அண்ணன் வந்து நம்மளுக்கு நம்ம ஃபேமிலி ரொம்ப, நானும் அவரும் அட்வைஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப என் கூடயே இருந்து நீ நல்லா பண்ணுடா, நீ பெரிய லெவலில் வருவ.
நாகராஜன். சிறப்பு சிறப்பு.
அப்புறம் நம்ம ஆறுமுக அண்ணன் அட்வொகேட், அவர் எப்போ பார்த்தாலும் நின்று நிற்க வச்சு பேசுவார்.
ஓ ஆ
சுரேஷ் நீ நல்லா வருவ, உன் லைஃபுக்கு சூப்பராக இருப்ப, நல்லா பண்ணுவ, நீ நல்லா மேற்கொண்டு வளரணும். இந்த நாலு அட்வொகேட்டும் அவங்க தலைமையில் தான் நான் எப்பவுமே நான் பண்ணுவேன். நிறைய
இப்போ நீங்கள் பண்ண அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்தாங்க இல்லையா அந்த பாடி பில்டர்ஸுங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலா ஸ்டேட் லெவலா என்ன நிகழ்ச்சி பண்ணீங்க?
சொல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா,
வரக்கூடிய பங்கேற்பாளராக வரக்கூடிய அந்த பாடி பில்டர்ஸுங்க எங்கிருந்தெல்லாம் வந்தாங்க?
சரி.
அதாவது தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து எந்தெந்த மாவட்டம்?
இப்போ டிஸ்ட்ரிக்ட் நடத்தும் போது ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் நடத்தினேன், பொலிட்டிக்கல் வச்சு எல்லாம் நான் தான் நம்ம அட்வொகேட் எல்லாம் டீம் வச்சு நடத்தினேன்.
ம் ஆ
அப்போ எல்லாம் டிஸ்ட்ரிக்டில் வருவாங்க. அப்போ வேலூர் டீம் பிரியல, ஆற்காடு வாலாஜா அதெல்லாம் டீம் பிரியல, மாவட்டம் பிரியல.
ஆ மாவட்ட பிரியில. ம் ம்
அப்போ செம்ம டஃப்பாக இருக்கும் காம்படிஷன். இரநூறு பேர் முந்நூறு பேர் பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் நடத்தும் போது நூற்றி எண்பத்தி அஞ்சு பேர் பண்ணாங்க.
ம்
ஃபஸ்ட்டு காம்படிஷனில் காம்படிட்டர் எல்லாமே பிளேஸ்மெண்ட் கொடுத்தோம். செகண்டு காம்படிஷன் தான் மிஸ்டர் தமிழ்நாடு நடத்தினோன்னே போலீஸ் பத்திரிகை மூலம் அவர் ராஜேஷ் எஸ்என்ஆர் அவரை வச்சு தான் பண்ணோம்.
ஆ ஓகே ஆ ஆ
ஆனால் எங்கள் அட்வொகேட் இல்லைன்னா நாங்கள் நடத்திருக்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே
பேக்ரவுண்டில் பொலிட்டிக்கல் எம்எல்ஏன்னு சு ரவி அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர் ஹெல்ப் பண்ணார், நல்லா ஹெல்ப் பண்ணார்.
ஓ நல்ல ஓகே.
அவரால் முடிஞ்ச எல்லாம் பொலிட்டிக்கலில் நிறைய பேர் இருக்காங்க சொல்லணும்னா அவங்க பண்ணாங்க. தேர்டு காம்படிஷன் நடத்தும் போது தான் எங்கள் சிஇஓ அகிலன் சார் அவர் தான் வந்து கைரா அந்த கம்பெனியில் ஸ்பான்சர் கொடுத்தாரு.
ஆ ஆ
செம்ம டாப்பில் நடத்தணும். நான் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கேஷ் ப்ரைஸ் வச்சு சூப்பராக நடத்துவேன். Next year two thousand twenty சிக்ஸில் நான் நடத்துவேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து நீங்களாம் அண்ணன் அண்ணன் சார்பாக எல்லாமே பண்ணி என் கூட வேறு லெவலுக்கு பண்ணணுன்ட்டு நான் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பாடி பில்டரில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. இப்போ கூட சொன்னீங்க மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க.
சரிங்கண்ணா. ஆமாண்ணா, டூ தௌசண்ட்.
இதுக்கு புது ஒரு சார்பாக முதல்ல நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக பண்ணுங்கள்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நீங்கள் பாடி பில்டர் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கீங்க, நான் பல்வேறு விருதுகள் பெற்றிருக்கீங்க.
சரிங்கண்ணா.
அங்கிருந்து இன்னொரு பரிணாமம் உங்ககிட்ட காட்டுறீங்க, அதை சமூக சேவைக்கு அப்படியே வரீங்க.
ஆமாண்ணா.
ஒரு பாடி பில்டருங்கிறது ஒரு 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 செக்மெண்ட்டு.
சரிங்கண்ணா.
ஸோ அப்படியே டோட்டலாகவே அப்படியே மாறி சமூக சேவை பண்ணணும், மக்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் எப்போ வந்தது, எப்படி தொடங்குனீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
என்ன வந்தது எனக்கு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷமாக இருக்கு. நான் பதினஞ்சு இருபது வருஷமாக பண்ணிட்டுருக்கேன். நான் ஆர்டினரியாக நான் வெளியே பண்ணல. எங்கள் ட்ரஸ்ட் பிளைண்ட் ஸ்கூலில் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். இந்த கோவிட் பீரியடில் எங்களுக்கு ரொம்ப எங்களை அந்த இல்லாதவர்களுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் எல்லாருக்கும் பண்ணணுன்ட்டு எங்களுக்கு ஒரு ஆசை. நான் எங்கள் டீம் ஒரு நான் ஒரு ஆள் பண்ணல, எங்கள் டீமே இருக்குது.
ம்
இதுக்குன்ட்டு டீம் வச்சு பண்ணோம், நல்லா பண்ணிட்டுருக்கோம்.
ம் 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 ம்
எப்போயுமே டீமை வச்சு பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அதால் இப்போது எல்லா இதுலும் பண்ணிட்டோம். கோவிடில் ரொம்ப கஷ்டம் நம்ம பண்ண, உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே தமிழ் ம மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்ட்டு.
ஓகே ஓகே. ம்
ஆனால் ஒரு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போய் பண்ணுறது எங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் லாக்டவுனு கிளியர் பண்ண பிறகு ஒரு ஒரு ட்ரஸ்ட்டாக பண்ணோம். எங்களுக்கு கோயம்புத்தூர்லேயே ஒரு ட்ரஸ்ட்டு இருக்குது, அங்கேயும் பண்ணிட்டு வந்தோம். காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு வந்தோம்.
இல்லாத உக்காண்ட்ருக்க ரோட்டில் பாவம் கஷ்டப்படுற மக்களுக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி, சாப்பாடு எது எங்களால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோண்ணா.
கஷ்டப்படுறாங்க. ஆ ஆ ஆ ம்
அதில் பண்ணதில் தான் எனக்கு டாக்டர் அவார்டு கொடுத்தாங்க.
ஓ
அதில் கஷ்டப்பட்டு ஒரு நம்ம ஜெருசலேம் யூனிவர்சிட்டிகிட்ட போயிட்டு அந்த யூனிவர்சிட்டியில் நம்ம டாக்டர் அவார்டு வாங்கினோம்.
ம் ஓ
அந்த அவார்டு வாங்கினது ஸ்டாப் ஃபஸ்ட்டு. அது அது பேக்ரவுண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் முன்னாடி எவ்வளோ அவார்டு வாங்கிட்டேன் நான். நம்ம பாடி பில்டிங் ஃபீல்ட்லேயே நான் நூறு காம்படிஷன் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே சிறப்பு.
நூறு காம்படிஷன் பண்ணியிருக்கேன்.
ம்
சாதனை தமிழர் வாங்கியிருக்கேன். சோசியல் எல்லா அவார்டும் வாங்கியிருக்கேன். அம்பேத்கர் அவார்டு வாங்கியிருக்கேன், தலைவர் அவார்டு, எம்ஜிஆர் அவார்டு வாங்கியிருக்கேன், எல்லாமே வாங்கியிருக்கேன் அவார்டு. அதுலேயே ஒரு முப்பத்தஞ்சு அவார்டு வாங்கியிருக்கேன்.
இப்போ சோசியல் சர்வீஸ்னால் நீங்கள் சொன்னீங்க கொரோனா காலகட்டத்தில் பண்ணீங்க.
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா,
அதை தொடர்ந்து இந்த இந்த குருதி கொடை, இந்த ரத்தம் தானம் பண்ணுறதெல்லாம் அது எப்படி அப்படி?
அது சொல்ல சொல்லுங்கண்ணா.
இது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
அதுதானே எனக்கு மே
ஏன்னா இன்னைக்கு வந்து உசுருக்கு போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு ரத்தங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமாண்ணா,
நிறைய இப்போ ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும், இல்லை வேற ஒரு நோய் இருக்கும், உடல்ல கண்டிப்பாக ஒரு ரெண்டு யூனிட் மூணு யூனிட் ரத்தம் ஏற்றினா தான் உயிர் பழைப்பாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு இருப்பாரு.
ஆமாண்ணா, சரிண்ணா,
அந்த நேரத்தில் உங்களை போன்ற ஆளுங்களை தொடர்பு கொள்வாங்க பாதிக்கப்பட்டவங்க.
ஆமாண்ணா,
யாராவது நமக்கு பிளட்டு குத்துற மாட்டாங்களா, நமக்கு நம்மளுடைய குரூப் பிளட்டு கிடைக்காதான்னு நம்ம உயிர் காப்பாற்றிட மாட்டோமான்னு பரிதாப ரொம்ப கஷ்டத்தோடு உங்களை அணுகுவாங்க.
ஆமாண்ணா,
அவங்களுக்கு அவசரமாக நீங்கள் டக்கு ரெடி பண்ணி ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய உன்னத சேவையில் இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது எப்படி இந்த
ஆனால் அதை நான் சொன்னேன், எங்களுது வந்து ஒரு டீம் இருக்குண்ணா.
ம் ம்
நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவாங்க. அது ஒன்று. நான் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம் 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 ஓகே ஓகே ஆ ஆ
இருபத்த இருபத்தஞ்சி வருஷமாக நான் கொடுத்துட்ருக்கேன். நான் பிளட்டு இன்னைக்கு நேற்று இன்னைக்கு கொடுக்கல. எனக்கு வந்து இப்போது எழுபத்தஞ்சு தடவை பிளட் டொனேட் பண்ணியிருக்கேன். எழுபது எழுபத்தஞ்சு எழுபத்தி அதான் எழுபத்தி ஆறு அந்த கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ஓகே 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 ம்
ஆனால் இப்போது மா சுப்பிரமணியன் அவர் ஹெல்த் மினிஸ்டர், சுகாதார அமைச்சர், அந்த அவர் ஐயா அவர் மூலிமா அவார்டு வாங்க இப்போ வாங்குறோம்.
ம் சுகாதாரத்துறை அமைச்சர். ஆ ஓகே
நாங்கள் ஒரு ரெண்டு பேர், சுரேஷ், அவர் பேர் சுரேஷ், அவரும் என்ன அவர் வந்து எழுபத்தி ஆறு தடவை பண்ணியிருக்காரு.
ஓகே. ஓ ஓ
அவரும் ரெண்டு பேரும் அவர் ரெண்டு பேர் தான் போனோம். நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் தான் செலக்ட் ஆனோம்.
ம் ம்
மிச்ச டிஸ்ட்ரிக்ட்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருந்தாங்க.
ம்
ஆனால் நம்ம டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் தான் செலக்ட் பண்ணி நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டீன் அவங்க சொல்லி மெ மெடிக்கல் ஆஃபீஸர் நிவேதிதா மேம் அவங்க சொல்லி அங்கே அங்கே பிளட் டொனேட்லேயே வேலன்னு அண்ணன் இருக்காங்க, சுமதி அக்கா இருக்காங்க, அவங்க எனக்கு ரெஃபர் பண்ணி நம்ம இங்கே ஒண்டி பிளட்டு தரலண்ணே.
ஓகே. ம் ஓ ஓ ஓ பெரிய விஷயம்.
நான் கேரளா வரைக்கும் கொடுத்துருக்கேன். கேரளா கொடுத்துருக்கேன், காஞ்சிபுரம் கொடுத்துருக்கேன், விஜய் ஹாஸ்பிட்டல் சென்னை, ஜிஹெச் திருவள்ளூர், அரக்கோணம் ஃபுல்லாக டோட்டலாகவே நம்ம கொடுக்காத இடம் இல்லைண்ணே.
ம் ம்
எமர்ஜென்சி கேட்குறாங்க, நம்மளால் முடிஞ்சது நம்ம கொடுக்குறோம். அப்புறம் நம்மளோட உடல் உறுப்பு தானம் அதுவும் பண்ணிட்டோம்.
ஓ ஓ
எனக்கு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் தாசுன்ட்டு, அவர் எங்கள் காம்படிஷன் மூணு காம்படிஷன் என்னோட நண்பர், அவரும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ராணிப்பேட்டையில் அண்ணன் ஒருத்தர் இருக்கார்.
ஓகே ஓகே.
அவர் மூலிமா போயிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் இஷ்யூவில் நாங்கள் போய் போன வருஷம் தானம் பண்ணிட்டோம். அதுவும் நம்மளால் முடிஞ்சது எல்லாமே பண்ணியாச்சுண்ணே.
இல்லை, இந்த மாதிரி சேவைக்கு ரொம்ப தைரியமாக மன வலிமையோட நம்பிக்கையோட இதை சேவை செய்கிறீங்க.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி உந்துதல் அடிக்க நல்ல விஷயம் செய்யணும் செய்யணுங்கிறது சில பேர் வந்து இன்னைக்கு டயர்ட் ஆகிட்டோம்னா சோர்வு அடைஞ்சிருவாங்க. நீங்கள் வந்து தினம் தினமே நமக்கு தேடி வர உதவியை உடனே போய் செய்கிறீங்க.
ஆமாண்ணா, பண்ணுறோண்ணா.
இதற்கு உந்துதலாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்ப நிறைய பேர் இருப்பாங்க, உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
ஆமாண்ணா, எல்லோரும் எல்லாருமே இருக்காங்க.
அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் எப்படி அவர்களை அரவணைக்கிறீங்க? உங்களுக்கு எந்த மாதிரியான நண்பர்கள் உதவிகரமாக இருக்கிறாங்க? எப்படிலாம் நீங்கள் இதை பார்க்குறீங்க?
எனக்கு உதவினா நம்ம ட்ரஸ்ட்டு மூலியமாக பண்ணதுண்ணே. பணம் விஷயத்தில் யாருமே இது வரைக்கும் நம்மளுக்கு யாரும் பண்ணதில்லை.
ம்
நம்ம என் சொந்த உழைப்பில் தான் நான் பண்ணியிருக்கேன்.
ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு பேக்ரவுண்டில் தான் சொன்னேனே, அட்வொகேட் மூலிமா பண்ணது. எங்கள் டீம் இப்போ எல்லாம் எங்கள் ஜிம் டீமு அதரில் வந்து தக்கோலத்தில் இருக்காங்க நம்ம பசங்க, சந்தோஷ் நம்ம தம்பிங்களாம் இருக்காங்க.
ம் ஓகே
அங்கே ஒரு ஒரு டீமில் இருக்காங்க. அவங்க பண்ணுறது அவங்களால முடிஞ்ச அந்த நேரத்தில் ப்ரோக்ராம் போகிற ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுறோம், அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம அரக்கோணத்தில் நம்ம டீம் பசங்க இருக்காங்க, பண்ணுறதால அப்படியே போயிட்டுருக்கு, அப்படியே போயிட்டுருக்கு.
ஓகே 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 ஆ ஆ ஆ
அது அவ்வளோதான். இப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். யார்கிட்டயும் நாங்கள் போய் காசு பணம் யார்கிட்டயும் வாங்கலை.
இப்போ திடீர்னு ஒரு நைட்டில் ஒரு ஒரு மணிக்கு ஒரு பிளட் வேணும்னு உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
சொல்லுங்கண்ணா, நாங்கள் எமர்ஜென்சி நாங்கள் போயிட்டு பண்ணுவோம். ஒன்று என்னால் முடிஞ்சால் என் பிளட்டு நான் கொடுப்பேன்.
ஓ,
அவங்களுக்கு அதெல்லாம் வேறு யாருன்னா எங்கள் ஃப்ரெண்டுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
டக்கு ரெடி பண்ணி கொடுத்துறீங்க.
எப்படியாவது கொடுப்போண்ணா, யார் மூலியமாக பண்ணி எங்கள் குரூப்
ஓ, அப்போ அவசர தேவைக்கு அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களை தொடர்பு கொண்டா
என்னையும் தொடர்பு கொள்ளலாம். ராம் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நம்பரும் உங்களுக்கு சொல்கிறேன், அவரும் தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே.
அவரும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் வந்து இந்த மாதிரி உடல் ரீதியான பிளட்டு தேவைப்படுது அப்படின்னா இது போன்ற ஒரு சமூக ஆர்வலர்கள், இவர் பேர் சுரேஷ், இன்னொரு நண்பர் இவருடைய நண்பரும் பேர் சுரேஷ் தானா.
அவரும் ராம் சுரேஷ் தான் அவரும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு விபத்துலையோ இல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது இருக்கக்கூடிய சூழலில் ரத்தம் தேவை அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய தொடர்பு எண்ணை நாங்கள் போடுறோம். நீங்கள் உங்களுடைய அவசரத்துக்கு இவர்களை தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஆபத்துல இருந்து உங்களுக்கு உறுதி, அதாவது ரத்தம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது இவர் சார்பாக நான் உறுதி அளிக்கிறேன். இவர் உறுதி கொடுத்ததுனால நான் உறுதி கொடுக்குறேன்.
பண்ணலாண்ணா, பண்ண கன்ஃபார்மாக பண்ணலாண்ணா, எப்பவுமே பண்ணலாண்ணா.
கரெக்டுங்களா சார்? கண்டிப்பாக.
நம்ம அதுக்குன்னே வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் நம்ம.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எங்கள் சோசியல் சர்வீஸ் தான் ஃபுல்லாகவே.
ஓ,
நம்ம இல்லை இதில் நம்ம இன்றைக்கி ப்ரோக்ராம் பண்ணோன்னா எது இருந்தாலும் பண்ணிடுவோம். ஒரு டேட் இப்போ போயிட்டு ஒரு ப்ரோக்ராம் அப்படிலாம் அன்றைக்கி பண்ணோன்னா பண்ணிவிடுவோம் நம்மளால.
இல்லை, எனக்கு ஒரு இப்போ இந்த நேரத்தில் ஒரு ஞாபகம், என்ன ஒரு நினைவுக்கு வர்ற ஒரு விஷயம்.
சொல்லுங்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய நண்பர் தினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை டிரைவிங் ஸ்கூலில் நண்பர் தினேஷ் நண்பர்.
அவங்க
அப்போது நான் அவர்கிட்ட வந்து ஒரு விஷயம் நான் உதவி கேட்குறேன். நானே இப்போ தான் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த நேர்காணல் எடுக்கும்போது இப்போ வர்ற ஞாபகம் இது. அப்போ தினேஷ் கிட்ட ஒரு உதவி கேட்டேன். தினேஷ், இந்த மாதிரி எங்கள் அண்ணன், எங்கள் பிரதர், எங்கள் ஓன் பிரதர், அவர் வேலூரில் இருக்கிறாரு.
ஓன் பிரதர்.
அவர் அந்த வேலூர் நாராயணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாரு.
ஆ
அவருக்கு வந்து இந்த கிட்னி ஸ்டோன் கல் பிரச்சனையில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த கல் எடுக்கணும். அவர் எடுக்கிறதுக்கு முன்பாக ஏதோ ஒரு யூனிட் பிளட்டு ஏற்றணும், போட்டால் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு எங்கள் அண்ணன் அங்கே தொலைபேசியை தொடர்பு கொண்டார்.
சரிண்ணா சரிண்ணா.
அப்போ எனக்கு யாருமே தெரியாது, பிளட் கொடுக்குறவங்க யார், டொனேட் பண்ணுறவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இது நான் சொல்கிறது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக.
பதினஞ்சு ஆண்டு முன்னாடி
அப்போது நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர் தினேஷ் அவர்களை தான் தொடர்பு கொண்டார். தினேஷ், இந்த மாதிரி அவசரமாக பிளட்டு தே விடுங்க, நான் இருக்கிறேனே, நம்ம பசங்க இருக்கானுங்க, கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்போ கூப்பிட்டு வந்த ஆள் தான் நீங்கள்.
அண்ணா எங்களுக்கு வந்து
அப்போது நீங்கள் மட்டும் இல்லை, இன்னொரு நண்பர்கள் சுரேஷ், தினேஷ் எல்லாம் எல்லாம் ஒட்டுமா வேலூர் போனோம், ஞாபகம் இருக்குங்களா?
எனக்கு எனக்கு அவர் மூலியமாக தான் அண்ணன் உங்களுக்கு தெரியும் எனக்கு. அப்போ தான் வந்து உங்கள் கூட வந்து நான் பயணிக்கிறேன். ஆனால் வந்து அப்போத்துலேருந்து உங்கள் கூட இருந்தேன்னா நான் எங்கேயோ டாப்பில் போயிட்டுருப்பேன். ஆனால் இப்போ வந்து உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்போ நம்ம ட்ரெயினில் காட்பாடிக்கு போய் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் பிளட் டொனேட் கொடுத்தீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே
இப்போ எனக்கு நான் நினைவு கூறுது. அதை இந்த நேரத்தில் நினைவு கூறுவதற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆமாண்ணே.
ஏன்னா
உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷண்ணே. ஏன்னா நீ எங்களை கூப்பிட்டு ஒரு மீடியாவில் இஷ்யூவில் நான் இது பண்ணுறீங்க, அது ஒரு சந்தோஷம்.
இப்போ நீங்கள் அடுத்தடுத்து என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
சொல்லுங்க.
இந்த சோசியல் சர்வீஸ் மூலிமா நீங்கள் முதல் முறையாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணிய ஐயா கையில் விருது வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே, ஐயா மூலியமா அவர்கிட்ட வாங்கியிருக்கேன். என்ன அதுவும் வாங்கியிருக்கேன்.
அடுத்தடுத்து என்னென்ன விருதுகள் பெற்றிருக்கிறீங்க அதை சொல்லுங்க.
நம்ம டாக்டர் ஹெச்வி அண்டே அவர் பிஜேபியில், அவர் எம்ஜிஆர் பீரியடில் தால அவர் பீரியடில் இருந்த மினிஸ்டர் அவர்.
ஆ ஆ
அவர்கிட்ட நான் அவார்டு வாங்கியிருக்கேன்.
ம்
காமராஜ் அவார்டு வாங்கியிருக்கேன். டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் அவார்டு வாங்கியிருக்கேன். சாதனை தமிழர் சேலத்தில் வாங்கினேன்.
ஓ ஓ ஆ
சங்கரன் கோயிலில் அம்பேத்கர் டாக்டர் அவரது வாங்கினேன், அம்பேத்கர் அவார்டு வாங்கினேன்.
ஓ
நிறைய அவார்டு வாங்கிட்டேனே. அவார்டு தான் ஃபுல்லாக நம்ம பண்ணியிருக்குது. அதுதான் முப்பத்தஞ்சு அவார்டு கிட்ட வாங்கியிருக்கேன் சோசியல் சர்வீஸ் ஆக்டிவிஷனில்.
ஓ ஓ
பாடி பில்டிங்கில் நான் ஹண்ட்ரட் காம்படிஷன் பண்ணியிருக்கேன். Stay district official, state official, national அஃபிஷியலும் உட்காந்துருக்கேன்.
ம் ம்
ஜட்ஜஸாக உட்காந்துருக்கேன். இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நாங்கள் காம்படிஷன் நடத்துவோம். மிஸ்டர் சவுத் இந்தியா நடத்தலான்ட்டு பிளான் பண்ணி இன்றைக்கி தான் நான் சொல்லலாம்னு சொல்லிட்டேன்.
ஓ இந்த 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 வீடியோ மூலியமா இந்த அறிவிப்பு கொடுக்குறீங்க.
அந்த காம்படி அந்த ஆமாண்ணே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எனக்கு என்னன்னா ஒரு ஒரே ஒரு விஷயம், பாடி பில்டிங் செய்கிறவங்க வந்து நல்லா பண்ணுங்க, நல்லா நீண்ட நாள் நல்லா உயிரோடு நல்லா சந்தோஷமாக இருக்கணும், யாருக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த பிரச்சனை வரக்கூடாது, நல்லா சாப்பிடுங்க, யார் பேச்சும் கேட்காதீங்க, எந்த கெட்ட பழக்கம் பண்ணி கரெக்டாக இருங்க.
ம் ஆரோக்கியமாக இருக்கணும்.
மெயினு அப்பா அம்மா பேச்சு கேளுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
உங்களுக்கு நீங்கள் ஒரு சோசியல் சர்வீஸில் இருக்கிறதுனால, சமூக ஆர்வலாக இருக்கிறதுனால நிறைய ஃபோன் கால் உங்களுக்கு வரும்.
நிறைய வரும்ண்ணே.
நீங்கள் எப்பயாவது மூஞ்சி சுளித்தது உண்டா?
இல்லைண்ணே,
என்னடா இது, இப்போதான் வந்து ஒரு உதவி பண்ணிட்டு வந்து உட்காடுறேன், உடனே இன்னொரு ஃபோன் வருது, உடனே இன்னொரு இடத்துல இருந்து ஒரு உதவி கேட்குறாங்க, சரி எப்பட்றா அப்படின்னு ம என்னைக்காவது அப்படி ஒரு மூஞ்சி சுளித்தது உண்டா?
அப்படிலாம் அது மாதிரிலாம் கிடையாதுண்ணே.
ஆ ஆ ஆ
நம்ம பன்னெண்டு மணிக்கு கூட ஃபோன் வரும்ண்ணே. எந்த கால் வந்தாலும் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எப்பயுமே சுவிட்ச் ஆஃபும் ஆகாது, சைலண்ட்லாம் போட மாட்டேன்.
ம்
ஃபோன் வந்தால் எடுக்காத இருக்க மாட்டேன் எப்பயுமே.
ம்
இப்போ போயிட்டே இருக்கும். இப்போ அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டு உடனே போனால் உடனே கூப்பிட்டா போவோம். ஹாஸ்பிட்டலில் தான் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க நிறையா. அந்த நான் தான் சொல்கிறேனே, அந்த வேலைன்னு சுமதி அக்கா இருக்காங்க.
ஓ
அவங்க நம்மளுக்கு ரொம்ப அரக்கோணம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் நிவேதிதா மேம் இருக்காங்க.
எங்கே நம்ம அரக்கோணம் ஜிஹெச் இல்லையா? ஆ
அதான் சங்கர் சாரோட அவங்க தான் main medical officer, சிஎம்ஓவாக இருக்காங்க.
okay okay ஆ ஆ ஓ
அவங்க மூலியமாக எதுதான் அந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம சர்வீஸ் நல்லா பண்ணுறோம். நம்மளால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோண்ணே.
ஓகே ஓகே. இப்போ அடுத்து என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அடுத்தடுத்து பிளான்?
நான் ட்ரஸ்டி ஒன்று பார்த்துட்ருக்கேண்ணே.
ஆ
நான் ஆர்டினரியாக எங்கள் ஜிம் வைக்கிறது தான் பிளான் பண்ணேன்.
ம்
எனக்கு அது கொஞ்சம் சஜஷன் வரல. நான் ட்ரஸ்டி பார்த்துட்ருக்கேன். இல்லாத மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நல்லா சந்தோஷமாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற மாதிரி அவங்கள எல்லோரும் பார்க்கணும். நம்மள சைல்ட்ஸ் நிறையா இருக்காங்க, குழந்தைங்க அங்கே நிறையா பார்க்கணும்.
ஓகே.
நம்ம ஹெல்ப் வாலாஜாபாத்தில் இருக்காங்க, காஞ்சிபுரத்தில் இருக்காங்க, நம்ம அரக்கோணத்து பிளைண்ட் ஸ்கூல் இருக்குது.
ஓ எங்கே இருக்காங்க? வாலாஜாபாத்தில். ஓஹோ ஓ உங்களுக்கு நாடி வரக்கூடிய யாராக இருந்தாலும் உதவி பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
எல்லாருக்குமே செய்யணுண்ணே, செய்வேண்ணே. என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வேண்ணே. அதை பண்ணுவேண்ணே, எல்லாத்தையும் பண்ணுவேண்ணே.
ஓகே.
அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம்ண்ணே, எங்கள் என்னோட நண்பர் வழக்கறிஞர் கே கவியரசு அவர் நம்ம நிகழ்ச்சி புதுவர சார்பாக வரவேற்கிறோம்.
ஆ ம் ம் ம்
எனது சிறந்த, எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், பள்ளி காலம் முதல் எனக்கு ஒரு நண்பராக விளங்கக்கூடிய நபர் தான் என் ஆருயிர் நண்பர் சுரேஷ்.
அதாவது திருக்குறள்ல ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கு இடுக்கண் களைவதான் நட்பு. வள்ளுவ பெருந்தகை அவ்வளவு அழகாக எடுத்து எம்பியிருக்கிறார் அந்த இரண்டு வரிகளில். எனக்கு ஒரு பிரச்சனைனா முதலில் அணுகக்கூடி அணுகக்கூடியவர் இவர். அதாவது அலைபேசியின் மூலியமாக பேசி இந்த மாதிரி சொல்லுவார், இந்த இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லுவார். எனக்கு நிறைய ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, ஆலோசனை எல்லாம் கொடுத்துருக்காரு. அதே போல நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நண்பராக இருக்கிறோம். இவருடைய சாதனைகளை சொல்லணும்னா நிறைய சாதனைகளை செஞ்சிருக்கிறாரு. அதாவது இந்த குருதி கொடை முகாம், அந்த ரத்த தானம் பண்ணியிருக்கிறார், எழுபத்தைந்து முறை செஞ்சிருக்கிறாரு. அதே போல வந்து இவர் வந்து தன்னுடைய உடலே தானம் பண்ணியிருக்கிறாரு ஒரு மருத்துவமனையில். அதை சமீபத்தில் வந்து அவர் செஞ்சு காட்டியிருக்கிறார், செய்து காட்டியிருக்கிறார். அதே போல வந்து இவர் வந்து நான் இவர் இல்லத்திற்கு சென்று நான் பார்த்தேன், நிறைய அதிகமான அதாவது சான்றிதழ்கள் பதக்கங்கள்லாம் இவர் பெற்றிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய அமைச்சரவையில இருந்த ஹெச் வி அண்டே கிட்ட வந்து இவர் வந்து ஒரு பதக்கத்தை வென்றிருக்கிறாரு, அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு. அதே போல இன்னைக்கு இருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மா சுப்பிரமணியம் அவர் ஐயா கிட்ட அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு.
ஐயா
அதே போல பல்வேறு அமைச்சர் பெருமக்கள், தொழிலதிபர்கள், இப்ப கெய்ரோ அவரு அந்த நிறுவனர் அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு.
டெக்னாலஜி
அதே போல காஞ்சிபுரத்துல ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் காஞ்சி முத்துன்றவர், அவர்கிட்ட வாங்கியிருக்காரு.
காஞ்சி மூத்த.
இந்த மாதிரி பல்வேறு தலைவர் பெருமக்கள், தொழிலதிபர்கிட்ட எல்லாம் வந்து விருது வாங்கியிருக்கிறாரு. அதே போல இவர் நிறைய வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கியிருக்கிறாரு. சோசியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லப்படுகிற சமூகத்துல இவர் வந்து ஆர்வலரா ஒரு ஆர்வம் இருக்குது. அதாவது இந்த கண் தெரியாத கண் பார்வையற்ற குழந்தைகளுக்கு வந்து வா வாரம் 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 அவர்களுக்கு தேவையான அந்த இனிப்பு, கார வகைகளான ஸ்நாக்ஸ்னு சொல்லப்படுகிற அதெல்லாம் வந்து இவர் வந்து கொடுத்து இருக்கிறாரு. அந்த மாதிரி நானும் ஒரு சில இடத்துக்குலாம் இவர் கூட போயிருக்கிறேன், பயணிச்சிருக்கிறேன். நிறைய இடத்துல என்னை வந்து என்னை அழைத்து சென்றிருக்கிறாரு. சமீபத்தில் கூட திருவள்ளூர்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியில வந்து என்னை கூப்பிட்டு அழைத்து கௌரவித்தாரு. அங்க இருக்கிறவங்களை சொல்லி இந்த மாதிரி ஒரு கௌரவப்படுத்துங்க, ஒரு வழக்கறிஞர் இவரு கையால சில விருதுகளை அந்த ஆணழகர்களை முதல் போட்டியில, இரண்டாம் போட்டி, மூன்றாம் போட்டியில தேர்ச்சி பெற்றவங்க இல்ல சிறப்பு பரிசு வென்றவங்களுக்கு நீங்க வந்து அந்த விருதை வழங்குங்கன்னு சொல்லி அந்த போட்டி நடத்துற நடுவர்கிட்டலாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதிகமான விஷயங்களை இவர் செஞ்சிருக்கிறார். நிறைய சிறப்புக்குரியவர், சிறந்தவர், மனிதநேயர், ஆற்றல் மிகு சமூக சேவர், ஒட்டுமொத்த ஒரு மாமனிதர்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குருதின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது கொடுக்கணும்னா உண்மையிலே மனம் வரணும். அதை விட சிறந்தது எதுனா தன்னுடைய உடலையே தானம் பண்ணியிருக்கிறார் மருத்துவமனைக்கு. இவர் இறந்த பின் அந்த உடலை வந்து, அதாவது அந்த உடல் உறுப்புகள் வந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போகாமல், புழு புழுக்கள் தின்னாமல் அதை வந்து மற்றவர்கள் வந்து பயன்பெறலாம் அப்படின்ற ஒரு நல்ல சிந்தனையை வந்து தன்னுடைய இள இளம் வயதிலே வந்து இந்த சிந்தனையை வந்து அவர் உள்வாங்கி இதை செஞ்சிருக்கிறாரு. சிறப்புக்குரியவர், நல்ல நண்பர், உற்ற தோழர் இவர். இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவ பெருமகனார் வா வாய்மொழிக்கேற்ப இன்று தமிழ அரக்கோணத்தில் இவர் வலம் வந்திருக்கிறார். இவர் நன்றாக வாழ வேண்டும், நீடோழி வாழ வேண்டும், நூற்றாண்டு வாழ வேண்டும்.
என்னோட நண்பர் கவியரசு அவர் என்னை பற்றி இவ்வளோ சொன்னதுக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
நன்றி மாமா. Super, thank you thank you thank you மச்சான். இன்னொரு பதிவு பண்ணுறேண்ணே.
ஆ என்ன சொல்லுங்க சொல்லுங்க, பதிவு பண்ணுங்க.
எங்கள் அண்ணன் காஞ்சிபுரத்தில் இருக்கார், இந்து மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் முத்தண்ணன் முத்து, அவர் டாக்டர் அண்ணன் ஃபுல்லாக நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ், நல்ல நல்ல டைப் அண்ணன்.
ஓ. ஓஹோ, சிறப்பு.
நம்ம போன காம்படிஷன் நடத்தும் போது கூட அண்ணன் தான் கூட எனக்கு குத்து விளக்கு ஏற்றுனது அண்ணன் தான், வந்து தொடங்கி வச்சது அண்ணன் தான்.
தொடங்கி வச்சிருக்காரு.
ஏன்னா அவரை பற்றி சொல்லணும்னா எனக்கு தப்பாயிடும். ஏன்னா எனக்கு எனக்கும் அவர் குருநாதர் தான். அவர் வந்து எந்த நேரத்துலையுமே எப்போ ஃபோன் பண்ணாலும் நீ வாடா தம்பி நான் பார்த்துட்டேன் உனக்கு.
ம்.
கொஞ்ச நாள் கொஞ்சம் அண்ணன் ஒரு பிஸ்னஸில் பிஸியாக இருக்கார். ஃபோன் போட்ட அத்தனை நிமிஷமே எனக்கு அட்டன் பண்ணி என்னை பேசுவார். எனக்கு அண்ணன் அண்ணன் அண்ணியோட சப்போர்ட்டு எல்லாருமே எங்கள் ஃபேமிலி சப்போர்ட்டில் அண்ணனுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஓ
ஏன்னா எப்பயுமே நான் போனேன்னா ஆஃபீஸில் நான் இரு உக்கார சாப்பாடு இல்லாத அனுப்ப மாட்டார், இது இல்லாத பண்ண மாட்டார். எனக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு, ஏன்னா காம்படிஷன் விஷயத்தில் பண்ணியிருக்காரு.
ம்.
அதனால் அண்ணனுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன், எங்கள் மூத்த அண்ணனுக்கு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்னும் நீங்கள் மேலும் மேலும் பல்வேறு சேவைகள் சொல்லணும். உங்கள் நண்பர் வழக்கறிஞர் கவியரசு ஒரு விஷயம் பதிவு பண்ணார் அங்கே, அதை நான் உற்று கவனித்தேன்.
சரிங்கண்ணா, வணக்கம். சொ
என்ன அப்படின்னா, இவர் கடந்த நிறைய விஷயம் சேவை பண்ணுறாரு, அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என் நண்பர் பண்ணியிருக்காருன்னு சொன்னார். என்னன்னா, அவர் உடல் தானமே செஞ்சிருக்கிறாரு.
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா,
அவர் மறைவுக்கு பிறகு அவர் உடல் உறுப்புகள் எல்லாம் வந்து மற்ற மற்றவர்கள் பயன்பெற வகையில் அந்த உறுப்புகளை தானம் பண்ணியிருக்கிறாருன்றது இவர் பதிவு பண்ணி தான் நானே கேள்விப்படுறேன்.
பயன்படுறேன். ஆமாண்ணா, அது போன வருஷம் போனோம்.
அது ஒரு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். நம்ம உயிரோடு வாழ்கிற போது மட்டுமல்ல, நம்ம இறந்த பிறகும் நம்முடைய உறுப்பு பாகங்கள் எல்லாம் மற்றவர்கள் மூலியமா அது உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாண்ணா,
அது மிகப்பெரிய உன்னத சேவை. இவர் உங்க நண்பரை பதிவு பண்ணதுல.
அது போன போன வருஷம் பண்ணோம்ண்ணா. அது நானும் என் ஃப்ரெண்டு தாஸ் தான் சொன்னேன் இல்லைண்ணா, அவரும் வந்து பதிவு பண்ணார்.
ஓஹோ, ஓகே.
அவரும் ஃபேமிலியில் தான் இருக்கார். என்னோட நண்பர் அவர், முப்பது வருஷமாக பழக்கம் அவர். என் கூட எல்லாமே நம்ம சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாமே இப்போ கூட என் கூட அவர் தான் இருக்கார்.
ம்.
அந்த மூணு காம்படிஷன் நடத்தும் போதும் என் கூட நண்பர் மச்சானும் சொல்லலாம், எப்படியோ நம்ம எல்லாமே பயங்கர பயங்கர க்ளோஸ் எனக்கு.
அப்படி ரொம்ப அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்ய க்ளோஸு.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு, ரொம்ப க்ளோஸு.
சிறப்பு.
இப்போ கூப்பிட்டாலும் இப்போ கூட வேலைக்கு போயிட்டுருப்பாப்புல, எது இருந்தாலும் பண்ணிட்டு நம்ம கூட இருந்து பாதுகாப்பார், அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கீங்க, சேவை பண்ணுறீங்க. இதற்கிடையில் எங்களுடைய புதுவரவு சேனலுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக ஒரு கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து நிமிடங்கள் உங்களுடைய அனுபவங்கள், உங்க நீங்கள் பெற்ற விருதுகள் பற்றியும் சேவை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ சரிங்க.
நம்மளுடைய புதுவரவு நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும்.
உங்களுக்கு
மேலும் இது போன்ற பல்வேறு சாதனைகள், பல்வேறு சமூக சேவைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய புதுவரவு நேயர்கள், ஒட்டுமொத்த நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொ ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சது புதுவரவு சார்பாக. எங்கள் அண்ணன் எப்பவுமே நீண்ட நாள் நாங்கள் பதவி இருக்கிறோம், எப்பவுமே உங்க கூட இருக்கணும், எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். எப்பவுமே உங்க கூட இருப்போம் நான்.
சிறப்பு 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 சிறப்பு. மகிழ்ச்சி, சிறப்பாக இருக்கணும்.
நன்றி.